காசு, பணம், துட்டு, மணி மணி மக்களுக்கு நாமத்தை போட்ட ஆப் myv three என்ற நிறுவனத்திற்கு ஆதரவாக கோவை மாவட்ட ஆட்சியரிடம் முறையிடுவதற்காக குவிந்த பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்களால் பரபரப்பு ஏற்பட்டது. எம்எல்எம் பாணியில் பின்பற்றுவதாக கூறப்படும் ஒரு நிறுவனத்திற்கு ஆதரவாக இவ்வளவு பேர் ஒரே இடத்தில் திரண்டது புருவங்களை உயர வைத்துள்ளது. செல்போனில் விளம்பரங்களை பார்த்தால் காசு தருவதாக கூறி தொடங்கப்பட்ட நிறுவனத்திற்கு தற்போது எழுந்துள்ள சிக்கல் எழுந்துள்ளது. ஒன்றும் செய்ய வேண்டாம், செல்போனில் விளம்பரம் மட்டும் பார்த்தால் போதும், மாதந்தோறும் அக்கவுண்டில் ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து விழும் என்று சொன்னால் நம்ப முடிகிறதா? இப்படி ஒரு விளம்பரத்துடன் களத்தில் இறங்கிய நிறுவனம்தான் myv three. இந்த நிறுவனத்தின் செயலியை பதிவிறக்கம் செய்து கொண்டு அதில் இலவசமாகவோ பணம் கட்டியோ ஒரு ஸ்கீமில் சேர வேண்டும். அதில் ஐந்து ரூபாயில் தொடங்கி ஒரு லட்சத்து இருபதாயிரம் ரூபாய் வரை முதலீடு செய்து குறிப்பிட்ட பொருட்களை வாங்கினால் மட்டும் போதும். பிறகு மாதா மாதம் ஆயிரக்கணக்கில் பணம் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. Opening member, basic member, silver member, gold member, diamond member, crown member என முறையே பூஜ்ஜியம், முன்னூற்றி அறுபது, மூன்றாயிரத்து அறுபது, முப்பதாயிரத்து முன்னூற்று அறுபது, அறுபதாயிரத்து அறுநூற்று அறுபது, ஒரு லட்சத்து இருபத்தி ஓராயிரத்து இருநூற்று அறுபது ரூபாய் என பல்வேறு ஸ்கீம்களில் நுழைவு கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. முன்னூற்றி அறுபது ரூபாய் கட்டி சேர்ந்தால் அந்த தொகைக்கு ஃபேஸ்பேக் தரப்படும் என்றும், மூன்றாயிரத்து அறுபது ரூபாய் கட்டி சேர்ந்தால் ஆயுர்வேத மாத்திரையும், முப்பதாயிரத்து முன்னூற்று அறுபது ரூபாய் கட்டி சேர்ந்தால் பத்து ஆயுர்வேத மாத்திரையும், அறுபதாயிரத்து அறுநூற்று அறுபது ரூபாய் கட்டி சேர்ந்தால் இருபது ஆயுர்வேத மாத்திரை வழங்கப்படும். ஒரு லட்சத்து இருபத்தி ஓராயிரத்து இருநூற்றி அறுபது ரூபாய் செலுத்தினால் யுனானி ஆயுர்வேத மாத்திரை தரப்படும் என myv three விளம்பரப்படுத்தியுள்ளது. இந்த நிறுவனத்தில் இரண்டு ஆண்டுகளாக லட்சக்கணக்கிலான மக்கள் சேர்ந்துள்ள நிலையில் கோவையைச் சேர்ந்த அசோக் ஸ்ரீநிதி என்பவர் myv three நிறுவனம் முறைகேட்டில் ஈடுபட்டு வருவதாக பொதுநல வழக்கு ஒன்றை நீதிமன்றத்தில் தொடுத்துள்ளார். அதே சமயம் myv three நிறுவனம் மோசடியில் ஈடுபடுவதாக சைபர் கிரைம் காவல் உதவி ஆய்வாளர் ஒருவர் கொடுத்த புகாரின் பேரில் கடந்த பத்தொன்பதாம் தேதி அந்த நிறுவனம் மீது கோவை மாநகர குற்றப்பிரிவு போலீசார் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்துள்ளனர். இதனிடையே myv three நிறுவனம் மீது வழக்கு பதிவு செய்ததை கண்டித்து கோவை புறநகர் பகுதியான நீலாம்பூர் மதுக்கரை புறவழிச்சாலையில் உள்ள காலி இடத்தில் சுமார் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் myv three நிறுவனம் மூலம் மாதந்தோறும் ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பாதிப்பதாக தெரிவிக்கின்றனர். இந்த விளம்பரம் மூலம் ஒரு லட்சத்து இருபத்தி ஓராயிரத்து இருநூற்று அறுபது ரூபாய்க்கு யுனானி மாத்திரையை வாங்கிய தனக்கு நாளொன்றுக்கு நானூற்றி எண்பது ரூபாய் வருவாய் கிடைப்பதாக வாடிக்கையாளர் ஒருவர் தெரிவித்தார். myv three நிறுவனத்தில் சேர்ந்து வருவாய் ஈட்டி வருவதாகவும் தங்களுக்கு இதுவரை எந்தவித பாதிப்பும் இல்லை என தெரிவிக்கின்றனர்.
இந்த போராட்டத்திற்கிடையே அங்கு வந்த மைவி த்ரீ ஆர்ட்ஸ் மேலாண் இயக்குனர் சக்தி ஆனந்தன் மக்களின் கோரிக்கையை பரிசீலிப்பதாக போலீசார் உத்தரவாதம் அளித்துள்ளதாகவும் எனவே அனைவரும் கலைந்து செல்ல வேண்டும் என்றும் கூறினார். இதை கேட்டதும் அங்கு திரண்டிருந்த மக்கள் ஆர்ப்பரித்தனர். மைவி த்ரீ நிறுவனத்திற்கு ஆதரவாக மக்கள் திரண்டது ஒருபுறம் இருக்க, இது மிகப்பெரிய மோசடி வலை என சட்ட நிபுணர்கள் சிலர் குற்றம் சாட்டியுள்ளனர். எந்த ஒரு தொழிலும் இல்லாமல் எப்படி ஒரு நிறுவனத்தால் தொடர்ச்சியாக மக்களுக்கு பணம் கொடுக்க முடியும் என அவர் கேள்வி எழுப்பியுள்ளனர். மல்டி லெவல் மார்க்கெட்டிங் முறையில் சில நாட்களுக்கு பணம் கொடுப்பது சாத்தியம் என்றாலும் தற்போது பலனடைந்தவர்கள் கூறுவதை கேட்டு ஆசையில் பணத்தை கட்டி ஏழைகள் ஏமாறுவதற்கு வாய்ப்புகள் அதிகம் என்று சட்ட நிபுணர்கள் கூறுகின்றனர். எனவே இந்த விவகாரம் தொடர்பாக தீவிர விசாரணை நடத்தி மக்களுக்கு உண்மையை புரிய வைக்க வேண்டும் என்பதே பாமர மக்களின் கோரிக்கை.